காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் புதல்வரை பெறுதல். குறள் 66. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். மீண்டும், குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். இதன் பொருள், தம் மக்களின் மழலைச் சொல்லை கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர். மீண்டும், தம் மக்களின் மழலைச் சொல்லை கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.